Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா ஓட்டர்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டிய, எல்லாருக்கிட்டையும் இருக்க வேண்டிய VOTER SLIP பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூத் ஸ்லிப்புன்ட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வருஷம் வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எப்பப்பெல்லாம் எலெக்ஷன் இருக்குதோ அப்போல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதன்படி இந்த வருஷத்துக்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஊரில் உங்கள் விஏஓவை வந்து இதை வந்து உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் கம்பல்சரி வந்து கொடுப்பாங்க. உங்கள் விஏஓ ஆஃபீஸில் வச்சுன்னு இருப்பாங்க, போய் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் என்னென்னா ஒரு கியூஆர் கோடு ஸ்கேன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எலெக்ஷன் என்றைக்கு அப்படின்ற டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் காலையில் ஏழு மணிலேருந்தே மாலை ஆறு மணி வரலும் நீங்கள் வந்து போய் ஓட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட பூத்தில் உங்களோட பூத் எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன டீட்டெயில்ஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் இதுலேயுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களோட பேர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். உங்களோட அப்பா பேர் அதெல்லாம், அப்புறம் உங்களோட பூத் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களது என்ன எந்த நம்பர் பூத்து, பார்ட் நம்பர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சீரியல் நம்பருன்றது வந்து அந்த பூத்தில் எத்தனாவது ஓட நம்பராக நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்ற அதனோட டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இதை பற்றி கிளியர் வீடியோலாம் நம்ம சேனல் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களது ஓட்டர் ஐடியில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது எந்த டேட்டு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழுந்து வந்து பண்ணியிருக்கிறதுனால அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது மட்டும் இருந்தால் போதாது, இது கூட உங்களுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து தேவை. அந்த ஐடி ப்ரூஃப் என்னென்னலாம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் அதனோட பேக் சைடு வந்து இதுதான். இதில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்குன்ட்டு தனி வரிசையில் ஓட் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்கள், அதாவது வயசானவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து குளிக்க கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் பார்வையற்றோரோ இல்லை வந்து நடக்க முடியல அப்படின்றவங்க வந்து கூட வந்து ஒருத்தரை வந்து கூட்டின்னு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபோன்லாம் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் எந்த விதமான பணமும் இதற்கு வந்து வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லெஃப்ட் சைடில் பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களோட பூத்தோட டீட்டெயில்ஸ் தான், அதனோட லொக்கேஷன் தான். இதில் வந்து கிளியராக தெரியல, உங்களது நீங்கள் சீட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.